இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று பதினாறு. பிரிவாற்றாமை.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று பதினாறு. பிரிவாற்றாமை.
செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்குறை.
செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்குறை.
இன்கண் உடைத்தவர் பார்வல் பெரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு.
இன்கண் உடைத்தவர் பார்வல் பெரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு.
அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோரிடத்துண்மையான்.
அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோரிடத்துண்மையான்.
அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு.
ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு.
ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு.
பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை.
பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை.
துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இறவா நின்ற வலை.
துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இறவா நின்ற வலை.
இன்னாது இனன் இல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு.
இன்னாது இனன் இல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு.
தொடைச்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ.
தொடைச்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ.
அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர்.
அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர்.